அனைவருக்கும் வணக்கம். தகழி நூலின் பதினைந்தாவது கவிதை. தலைப்பு விடியல். உறவுகளே, தினமும் விடியும் விடியல் அனைவருக்கும் நல்விடியலாக அமைந்திடவே இக்கவிதை. விடியல். காரிருளும் கண் காணாது போகவே எத்தனித்துவிட, சிறு புல்தனில் ஒன்றிட்ட பனியும் சிறையிலிருந்து தன்னை விடுவித்திட, ஆதவனும் இங்கு ஆவலுடனே அமர்க்களமாய் வந்துதிக்க, சின்னஞ்சிறு கிளிகளும் குயில்களும் பறவைகளுமாய் ரீங்காரம் இசைத்திட, அவ்விசையையே கானமென மரம் செடி கொடிகளும் தலையசைத்து வரவேற்க, ஆலயங்களில் தெய்வ திருப்பாவைகளும் பக்தியுடனே இசைத்திட, கண்ணயர்ந்தவர்களும் இமைதனை விலக்கி இனிமையாய் விழித்து பார்த்திட, வந்ததும் இங்கே நல்விடியல். உறவுகளே, அனைத்து உறவுகளுக்கும் தினமும் புலரும் விடியல் நல்விடியலாகவே அமைய வாழ்த்துக்கள். அடுத்த கவிதைக்காக காத்திருங்கள் உறவுகளே. நன்றி, வணக்கம்.